வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் அம்மன் ரியல் எஸ்டேட். நான் உங்கள் கணேஷ்குமார். இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வர மாதிரி இருந்தால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற ப்ராப்பர்ட்டி பார்த்துட்டிங்கன்னா Palladam to Udumalai road, main road, செஞ்சேரிப்புத்தூருங்கிற ஏரியாவில் லொக்கேட் ஆகிருக்குதுங்க. தார் ரோடு பேஸோடவே வந்துருந்த பூமி. பூமிக்கு பார்த்துட்டிங்கன்னா 400 அடி தார் ரோடு பேஸு. பூமி பார்த்துட்டிங்கன்னா வடக்கு பார்த்த மாதிரி கிழக்கு சருவு பூமியாக வருங்க. பூமிக்கு பார்த்துட்டிங்கன்னா PAP தண்ணீர் வசதி இருக்குது. பூமி பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு 100% வாஸ்துப்படி ஒரே ஸ்கொயராக வருங்க. இதுதான் அந்த பூமிங்க. செம்மண் பூமியே வரும். நீங்கள் வாங்கி ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுறதுக்கு அல்லது தென்னம்புள்ள போடுறதுக்கு அந்த மாதிரி பர்பஸ்க்கெல்லாம் உங்களுக்கு பூமி சூப்பரான பூமிங்க. செஞ்சேரிப்புத்தூர் ஏரியாவில் மெயின் ரோட்லேருந்து செஞ்சேரிப்புத்தூர் ஏரியாவில் பக்கத்தில் பூமியே கிடையாதுங்க. இருந்தாலும் இந்த விலையில பூமியே இல்லைங்க. நீங்கள் வேணால் வந்து விசாரித்து பாருங்கள். 2 ஏக்கர் 1 ஏக்கரை எவ்வளோ சொல்கிறாங்கன்னு பார்த்துட்டிங்கன்னா 52 லட்சம் சொல்கிறாங்க. நேரில் வந்தால் குறைச்சி பேசிக்கலாங்க. இந்த பூமி யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க. உங்களுக்கு எல்லா பர்பஸ்க்குமே இந்த பூமி ஆகும். நன்றி, வணக்கம். என்னோட நம்பர் வந்து பார்த்துட்டிங்கன்னா 9994639424. பிடிச்சிருந்தா அந்த நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க, பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.